என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆட்டம் களை கட்டும் நேரம் வந்துவிட்டது. என் வெற்றி வாக்கை பலிக்கச் செய்வதற்கான நல்ல நேரத்தை குறித்துவிட்டுத்தான் இப்பொழுது என் பிள்ளைகளை காக்க வைக்கக்கூடாது என்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் உள்ள குமுறல்களுக்கும் சந்தேகங்களுக்கும் நான் விடை கொடுக்கும் தருணமாக வந்திருக்கும் போது நீ எதற்காகவும் இங்கு அழவே வேண்டாம். உன் வாழ்க்கையின் நிலை என்னவென்று எனக்கு புரிந்துவிட்டது. நீயோ உனக்கான விஷயத்தில் எது கிடைக்க வேண்டும் என்று இப்போது நினைத்திருக்கின்றாய் தெரியுமா? யாருடைய வருகைக்காக நீ காத்திருக்கின்றாய் புரியுமா? அந்த வருகை உன் மகிழ்ச்சியை இங்கு துரிதப்படுத்தத்தான் போகிறது. உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வை நடத்தி தரத்தான் போகிறது. அவர்களை நம்பி இவர்களை நம்பி நீ ஏமாந்த விஷயத்திற்கெல்லாம் நான் முடிவு கட்டத்தான் போகிறேன். மனதில் ஆயிரம் கவலைகள் வைத்து கொண்டிருந்தாலும் இந்த அப்பன் கருப்பன் சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக நீ உன் வாழ்க்கையில் இங்கு புன்னகைத்து கொண்டு இருக்கின்றாய். வெளியில் புன்னகையுமாக உள்ளும் அழுகையாக இருந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, உள்ளும் புறமும் ஒரே எண்ணத்தோடு செயல்படு. இங்கு அகமும் புறமும் ஒன்றாக உன் சிந்தனையில் என் எண்ணத்தை வைத்து கொண்டால் மட்டும்தான் உனக்கான வாழ்க்கையில் இங்கு மிக பெரும் வெற்றியை அடைய முடியும். அதனால் தான் சொல்கிறேன், நீ நீயாக இருப்பதற்கான முயற்சிகளை மட்டும் எடுத்துக்கொண்டே இரு. எதிர்மறை சிந்தனைகளுக்கான விஷயத்தை நீ எப்பொழுதும் உன்னை மாற்ற முயற்சி செய்து கொண்டு இருக்காதே என் தங்கமே. நீ நினைத்ததை அடைவதற்கு நான் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கும்போது நீ யாருடைய வருகைக்காக இங்கு காத்து கொண்டு இருந்தாயோ, யார் உனக்காக வர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அவரே உனக்காக இங்கு வந்து கொண்டுதான் இருந்து கொண்டு இருக்கின்றார். போலியான உறவுகளின் வழியே போய்கொண்டு உன்னையே நீ ஏமாற்றிக் கொண்டு இருந்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. போலியான உறவுகளின் வழியே உனக்கான வெற்றி பாதையை நான் இங்கு தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றேன். ஏன் தெரியுமா? அது தற்காலிகமான பாதை. உனக்கான வெற்றியை தீர்மானிப்பது நான் இருந்து தெரிந்து கொண்டும் நீ இங்கு சில பேரை நம்பி ஏமாந்து விட வேண்டாம். நான் எத்தனையோ முறை உனக்காக இங்கு வலியுறுத்தி கொண்டுதானே இருக்கின்றேன். யாரும் இல்லை என்ற எண்ணத்தை எல்லாம் தாண்டி உனக்கு வெற்றியை தருவதற்காக வந்திருக்கும் போது உன்னோடு இருந்து நான் உன் அன்புக்கும் பக்திக்கும் உன் வாழ்க்கையை இங்கு செயல்படுத்தத்தான் வந்திருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் தீர்மானித்து கொண்டிருக்கும் போது நீ எதை நினைத்து இங்கு வருத்தப்படுகிறாய்? எல்லாமே என் ஆணைப்படித்தான் இனி உனக்கு நல்லதாக நடக்கப் போகிறது. இந்த கருப்பன் சொன்ன சொல்லிலிருந்து நான் வாக்கு மீறப்போவது கிடையாது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் கனவுகளை நிஜமாக்குவதற்கு வந்திருக்கும் போது நீ யாரை நினைத்து இங்கு வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? உன் மனதின் எண்ணத்தை இங்கே தெளிவாக்கிக்கொள். உன் மனதை இங்கு தூய்மையாக்கிக்கொள். நீ நேசித்தவரை பற்றி உண்மையை சொல்வதற்காக நான் இந்த ஐயன் கருப்பன் வந்திருக்கும் போது நீ யாரை பற்றியும் கண்கலங்க வேண்டாம். கடந்துவிட்ட காலங்கள் கடந்து விட்டதாகவே இருந்துவிட்டு போகட்டும். அது திரும்ப வராது அல்லவா? என் பிள்ளைக்கான தேடலை நான் கொடுத்து இருக்கும் போது அந்த தேடலில் உனக்கு மிக பெரும் வெற்றி வாய்ப்பை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். எவ்வளவு பெரிய சிந்தனைகளை உன் மனதில் வைத்துக்கொண்டு இதை எப்படி செயல்படுத்துவது என்று தெரியாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். உன் தவிப்புக்கெல்லாம் விடை கொடுக்கும் தருணமாக உன் வாழ்க்கையின் கனவுகளை நிஜமாக்குவதற்கு நான் இந்த ஐயன் கருப்பசாமி உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கும் மாய வலைகளை உடைத்தெறிந்து விட்டு உனக்கான வாழ்க்கையில் தெளிவடையச் செய்துவிட்டு உனக்கு நல்லதை செய்வதற்காகத்தான் இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உனக்கு அதிர்ஷ்டத்தையும் அதிசயத்தையும் தர வந்து இருக்கும் போது எதற்காகவும் நீ அழுது கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கான தேடலை நான் தரத்தானே வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உனக்கு எதை எப்படி தர வேண்டும் என்று சொல்லி கொண்டிருக்கின்றேனோ அதை நான் தருவதற்கு காத்திருக்கும் போது யாரும் இல்லை என்ற எண்ணத்தை நீ வளர்த்து கொள்ள வேண்டாம். எதை இப்படித்தான் நான் தருவேன் என்று சொன்னேன் அல்லவா? வாழ்க்கையில் நம்மோடு பயணிப்பவர்கள் எவ்வளவுதான் அனுசரித்து விட்டு கொடுத்து போனாலும் சில சமயங்களில் நமக்கு கிடைப்பது என்னவோ வலியும் ஏமாற்றமும் வேதனையும் தான் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். எதையுமே இந்த கருப்பனின் நாட்டப்படியே நீ விட்டுவிடு. எல்லாமே இவனின் ஆணைப்படிதான் நடந்து கொண்டிருக்கின்றது என்று நீ சொல்லிவிடு. என்னை நம்பி உன் பயணத்தை என் கையில் ஒப்படைத்திருக்கும் போது நீ எதை பற்றி பிள்ளையே சிந்தித்து கொண்டிருக்கின்றாய்? உன் வாழ்க்கை என்னும் தேடலில் நான் உனக்கான வெற்றியை இங்கு தந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு நல்லதுதான் இங்கு நடக்கப் போகிறது. நாம் உண்மையா இருந்தாலும் சில சமயத்தில் என்னவோ உண்மை இங்கு பொய்களை பிந்திக் கொண்டுதான் செல்கிறது. பொய்கள் மட்டும்தான் உண்மையாக இருந்து கொண்டு இருப்பது போல் உன் கண்ணுக்கு தோன்றுகின்றது அல்லவா?
நீ அதை பற்றியெல்லாம் வருந்த வேண்டாம். என் பிள்ளையே, உன் வாழ்க்கைக்குள் நான் உனக்காக வந்து இருக்கும் போது நீ எதை பார்த்து இங்கு மனப்பதற்றம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய்? நடப்பதையும் கடந்து போவதையும் பார்த்து நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. இதோ உன் வாழ்க்கையில் எத்தனை எத்தனை காரியத்திற்காக நீ காத்து கொண்டு இருந்தாய். காத்திருந்த தருணத்திற்கெல்லாம் நான் விடை கொடுக்கும் தருணமாக நான் உன்னை தேடி வந்து இருக்கும் போது உனக்கு பதிலாகவே நேரடியாகவே களத்தில் இறங்கு உன் காரியத்தை செயல்படுத்த காத்து கொண்டு இருக்கும் போது என் தங்க பிள்ளையே, நீ எதை பற்றி இங்கு சிந்தித்து கொண்டு இருக்கின்றாய்? உன் சிந்தனையில் நான் உதித்து கொண்டு இருக்கும் போது தேவையற்ற விஷயங்களுக்கு உன் நேரத்தை நீ வீணடித்து கொண்டு இருக்காதே. நடப்பதை நான் நடக்கப் போவதை இங்கு பார்த்து உனக்கு தெளிவான முடிவை தருவதற்கு காத்திருக்கின்றேன். யாரும் இல்லை என்ற எண்ணத்தை விட எனக்காக ஒருவரைத்தான் என் கருப்பன் இங்கு அனுமதித்து கொண்டிருக்கின்றான். அவர்தான் எனக்கான விஷயத்தை இங்கு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார் என்பதில் உண்மையாகவும் தெளிவாகவும் இரு. என் தங்கமே, இருட்டை கண்டு பயந்து கொண்டே இருந்தால் நீ நிம்மதியாக தூங்க முடியாது அல்லவா? அதனால் தான் சொல்கிறேன், உன் பிரச்சனைகளை பார்த்து பார்த்து நீ பதற்றம் அடைந்து கொண்டே இருந்தால் பதற்றம் மட்டும்தான் மிச்சமாகி கொண்டு இருக்கும். அந்த இருட்டையெல்லாம் தாண்டி வெளிச்சத்திற்கு வர வேண்டுமானால் இந்த கருப்பனின் கரம் கரம் பற்றி இருக்க வேண்டுமல்லவா? யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த கருப்பனின் கரம் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் இங்கு அழுது கொண்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. கஷ்டத்தை கண்டு பயந்து கொண்டு இருக்காதே. சந்தோஷமாக வாழ முடியாது. இதை உணர்ந்து வாழ வேண்டும். வாழ்க்கை ஒரு முறைதான் கிடைத்து கொண்டிருக்கின்றது. அதை முறையாக வாழ கற்றுக்கொண்டாலே முன்னேற்ற பாதையை அடைந்து விடலாம். என் பிள்ளையே, உனக்கு தேடலை தருவதற்கு, உனக்கான மகிழ்ச்சியான தருணத்தை தருவதற்கு நான் இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது இனி கலக்கம் எதற்கு என் தங்கமே? உனக்கு வெற்றியை தரத்தான் போகிறேன். நம்பிக்கையோடு காத்திருந்தாய். இனி எல்லாம் உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.